மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக்கிட்ட இந்த மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட்டை இன்றைக்கி அறிக்கையிட்டாங்க. இந்த பட்ஜெட்டில் அவங்க வெளியிடும்போது ஒரு திருக்குறளை சொன்னாங்க. அது என்ன திருக்குறள் அப்படின்னா, வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழங்குடி அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறளை அவங்க சொல்லி மேற்கோள் காட்டி பட்ஜெட்டை அவங்க முழுமையாக வாசித்து முடித்தாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 15 நிமிஷம், அதாவது 75 நிமிஷம் பட்ஜெட்டை வாசித்தாங்க. இதுக்கு பலரும் விமர்சனங்களை இந்த பட்ஜெட்டில் முன் வச்சுருக்காங்க. எதிர்க்கட்சிகள், இந்திய கூட்டணியை சார்ந்தவங்க இந்த பட்ஜெட் உரை வாசிப்பு நடக்கும் பொழுது கூச்சலும் குழப்பமும் போட்டுட்டு அவையை விட்டு வெளியே கிளம்பி போயிட்டாங்க. அதாவது அவையை வெளிநடப்பு செஞ்சிட்டாங்க. அதில் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு ட்விட்டு ஒன்று போட்டிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, இவ்வளோ நேரம் 75 நிமிஷம் வாசித்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரே அவங்க உச்சரிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் அந்த பட்ஜெட்டில் வாசித்த நிர்மலா சீதாராமன் மேலே ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுக்குன்னு எந்த ஒரு திட்டமுமே அறிவிக்கலை அப்படின்ற குற்றச்சாட்டை இந்திய கூட்டணி சார்ந்தவங்க, நம்ம தமிழக எம்பிக்கள் எல்லாருமே இதை குற்றச்சாட்டை முன் வச்சு இந்த பட்ஜெட்டை குறித்து விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க.